மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனும் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ தாங்க இந்த பதிவு. ஆமாங்க, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஆவி 8 மணி நேரத்துக்கு அந்த இடத்த விட்டு நகரவே நகராது. அங்கேயே நின்று பயங்கரமா கதறி கதறி அழுவுமா. அதாவது சொந்த பந்தங்கள்லாம் இறந்து போனவங்க பக்கத்துல வந்து நின்று அழுகுறாங்களோ இல்லையோ, இறந்து போனவங்களுடைய ஆன்மா பக்கத்திலேயே நின்றுகிட்டு ஐயோ இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிட்டோமே, இந்த உடலை விட்டுட்டு நம்ம போயிட்டோமே, நம்ம சொந்த பந்தத்தை விட்டு நம்ம போயிட்டோமேன்னு சொல்லி கதறி கதறி அழுவுமா 8 மணி நேரத்துக்கு. அதுக்கு பிறகுதான் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய 9 ஓட்டைகள், காது 2 ஓட்டை, மூக்கு 2 ஓட்டை, கண்ணு 2 ஓட்டை, வாய் ஒரு ஓட்டைன்னு சொல்லி 7 ஓட்டைகள் இருக்கு. எப்படியாவது இந்த ஓட்டைகள் வழியா மறுபடியும் நம்ம உள்ளார பூந்து, நம்ம உடம்புக்குள்ளார பூந்து நம்ம உயிரோட வந்துடணும், மனுஷனோட மனுஷனா நம்மளும் உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா ரொம்பவும் துடி துடிச்சு போயிடுமா அந்த 8 மணி நேரத்துக்கு. ஆனால் அதுக்குள்ளார நம்முடைய மனிதர்கள் வந்து வாய்க்கட்டு கட்டிடுவாங்க, மூக்குல பஞ்சு வச்சு அடைச்சிடுவாங்க, கண்ணை மூடிடுவாங்க. அதனால அந்த ஆன்மாவானது மறுபடியும் அந்த உடலுக்குள்ளார போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்ட பிறகுதான் சரி நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இந்த உலகத்துல நம்ம இனிமேட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி முடிவெடுக்குமா. ஆனா அப்படி முடிவெடுக்கிற அதே சமயத்துல 16 நாட்கள் அந்த ஆன்மாவானது அந்த இடத்தை விட்டு வெளியில எங்கேயுமே போகாதான். அதாவது இறந்து போனப்ப நமக்கெல்லாம் யார் யார் அழுதாங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சொந்த பந்தங்களுடைய நட்புகள், வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நம்மளை நலன் விசாரிக்கிறாங்களான்னு சொல்லி அந்த ஆன்மாவானது அங்கேயே இருந்து பாத்துக்குமா. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, 28 நரகத்தை தாண்டி தான் யமதர்மன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணுமா. அப்படி 28 நரகத்தை தாண்டி போற சமயத்துல யமதூதர்கள் அழைச்சிட்டு போகும்போது ஒவ்வொரு முறையும் பசி எடுக்கும் பொழுது பசியால துடிக்குமா அந்த ஆன்மா. ஆனா எதுவுமே வாங்கி தர மாட்டாங்களா, மறுபடியும் நீ உன் வீட்டுல போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் மாசம் மாசம் இறந்து போனதை கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு திதி கொடுக்கிற சமயத்துல ஒரு பிடி உருண்டையானாலும் சோறு எடுத்து வச்சு சூரிய பகவானை வணங்கி நாம படைச்சிடணும். அப்போ அந்த ஆன்மாவானது மறுபடியும் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த யமதூதர்கள் கூடவே போயிடுமா. அந்த மாதிரி 247 காது நடந்தே போகுமா. அதாவது ஒரு காதுன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா 1 கிலோமீட்டர். அப்போ 247 காதுனா 247 கிலோமீட்டர் நடந்து போனாதான் யமதர்மன் இருக்கக்கூடிய இடத்த போயிட்டு சென்றடைய முடியுமா. அங்க யமதர்மன்ட்ட போயிட்டு நம்ம செஞ்ச பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாத்துக்குமே தீர்வா என்ன பண்ணுவாங்கன்னா, நரகம் கிடைக்குமா சொர்க்கம் கிடைக்குமா அப்படின்னு அங்கதான் யமதர்மன் முடிவு செய்வாராம். யமதர்மன் தான் ஒரு நீதி அரசர், அவர் நல்ல மனிதர். அதனால அப்படி போற அந்த சமயத்துல ஒரு வருஷ காலங்கள் கிட்டத்தட்ட ஆயிடுமா. அப்ப அந்த ஒரு வருட காலத்திலேயே ஒவ்வொரு மாசமும் திதி குடிக்க வேண்டிய சமயத்துல சரியான முறையில விரதம் இருந்தோம்னா நம்முடைய ஆன்மா மறுபடியும் நம்மளை தேடி வராது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல திவசத்தை கும்பிடாம விட்டுடவே கூடாது. திவசங்கிறது வெரி வெரி முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆன்மாவானது பசியால துடி துடிச்சு போற சமயத்தை பார்த்து பசி எடுக்கிற ஒவ்வொரு சமயமே யமதூதர்கள் வீட்டுக்கு தான் அனுப்பி விடுவாங்களாம். அப்ப நம்முடைய ஆன்மா நம்ம வீட்டுல வந்து நிக்கிறப்போ நம்ம ஒழுங்கா விரதம் எடுக்கல, ஒழுங்கா திவசம் கும்பிடலன்னு சொன்னா அந்த வீட்டுக்கு கர்ம வினைகள் பிடிச்சிடுச்சுன்னு அர்த்தம். அந்த குடும்பம் நாசமாக போகுதுன்னு அர்த்தம். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய வரக்கூடிய வாரிசுகள் எல்லாமே சரியான முறையில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் அந்த குடும்பம் அழிஞ்சு போயிடும்னு அர்த்தம். அதுக்காக தான் கரும காரியம் கண்டிப்பா பண்ணணும். முக்கியமா இந்த இறந்து போனவங்களுடைய ஆவி 16 நாட்கள் வந்து அந்த இடத்துலயே தான் இருக்குன்னு சொல்லும் பொழுது, முக்கியமா 16 நாட்களும் மதிய நேரத்துல விரதம் இருந்து 16ஆம் நாள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யக்கூடியதற்கு பெயர் தான் கரும காரியம். அதை ஒவ்வொரு கிராமத்திலும் கட்டையில போயிட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் தோப்புல போய் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த கட்டையோ அல்லது தோப்போ இருக்கக்கூடிய இடம் தண்ணீர் ஓடக்கூடிய ஒரு பகுதியா இருக்கணும். அதாவது ஆறா இருக்கலாம் அல்லது ஓடையா இருக்கலாம். அந்த இடத்துல போய் 4 பக்கமும் ஒரு மணலால வீடு மாதிரி செய்வாங்க. 4 வாசப்படி இருக்கும். தேவேந்திரனுக்கு ஒரு வாசப்படி, இந்திரனுக்கு ஒரு வாசப்படி, யமதர்மனுக்கு ஒரு வாசப்படி, மனிதர்களுக்கு ஒரு வாசப்படின்னு சொல்லி 4 வாசப்படிகளை போடுவாங்க. அதுல போடக்கூடிய கருப்பு கலர்ல இருக்க கோடு வந்து நம்ம வாழ்க்கை இருளா இருக்கிற வாழ்க்கை சிவப்பு மண்ணு போட்டு வெளிச்சமாகி பச்சை கலர்ல அந்த கட்டத்தை போடும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், பாவங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அந்த கர்மகாரியம் நம்ம செய்யணும். இன்னொரு விஷயம், கர்மகாரியம் செய்கின்ற பொழுது இறந்து போனவர்களை வந்து மனசில் நினைச்சுக்கிட்டு 5 தானங்கள் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுல வந்து முதல் தானம் கோதானம், பூதானம், சொருதானம், வஸ்திர தானம், அன்னதானம். கோதானம்னா மாடோட கண்ணோட யாராவது ஒரு ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. அந்த ஏழைகள் அந்த மாட்டுக்கண்ணை வச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையில முன்னேறணும். அப்படி இருந்தாங்கன்னா அது வந்து சொர்க்கத்தை போயிட்டு நமக்கு கொண்டு போயிட்டு காட்டும். அடுத்தது பூதானம். நிலமே இல்லாத வீடுகளே இல்லாத ஏழைகளுக்கு வந்து நிலம் கொடுக்கறத வந்து பூதானம்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் இது வசதி படைத்தவர்கள் தான் இப்பொழுது செஞ்சுட்டு இருக்காங்க. வசதி இல்லாதவங்களால செய்ய முடியாது. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்துட்டீங்கன்னா வஸ்திர தானம். அதாவது வஸ்திர தானங்கிறது என்னன்னா துணிமணிகள் கொடுக்கிறது. அப்போ இறந்து போனவர்கள் தான், இறந்து போனவங்க வீட்டுல இருந்து தான் சொந்த பந்தங்களுக்கு ஏழைகளுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுக்கணுமே தவிர, ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, உரமுறையா இருக்கிறவங்க எல்லாமே இறந்து போனவங்க வீட்டுக்கு தான் துணிமணி புது புது துணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அது தவறான முறைகள். இறந்து போனவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் தான் தானமாக எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த தானம் வஸ்திர தானம். அடுத்து வந்து சொர்தானம் சொல்லக்கூடியது தங்கம் கொடுக்கணும். ஆனா தங்கம் கொடுக்கிற அளவுக்கு வசதி இல்லை. வசதி இருக்கிறவங்க அதையும் இந்த காலத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஐந்தாவதாக அன்னதானம். அதாவது அந்த கட்டையில வச்சு பார்க்கும்போது காய்கறிகள், அரிசி, உப்பு, புளின்னு சமையலுக்கு தேவையான எல்லாத்தையுமே தானமா கொடுப்பாங்க. ஆனா அந்த தோப்புல யாருக்கு கொடுப்போம்னா ஐயருக்கு கொடுப்போம், சலவை தொழிலாளிகளுக்கு கொடுப்போம், அப்புறம் அந்த சங்கு உதிரவங்களுக்கு கொடுப்போம். இது ஏன் அவங்களுக்கு கொடுக்குறோம், அது ஏன் அவங்க வாங்கிக்கிறாங்கன்னா, அந்த இறந்து போனவங்க செய்த பழி பாவங்கள் எல்லாமே அந்த 3 பேர்த்துக்கிட்ட தாங்க போயிட்டு சேருது. அதனாலதான் அந்த கட்டையில தோப்புல கொடுக்குற காசு பணம் எதானாலும் கம்மியா கொடுக்குறோம்லாம் நினைச்சு கொடுக்காதீங்க. அந்த காரியம் பண்ண வரக்கூடிய ஐயருக்கா இருந்தாலும், சலவை தொழிலாளிகளுக்கா இருந்தாலும், அல்லது மற்றவர்களுக்கா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க மனசை திருப்தி அடைகிற மாதிரி கொடுங்க. ஏன்னா செஞ்சவங்க செய்த, இறந்து போனவங்க செய்த பாவம் எல்லாமே அவங்க மூலியமா தான் கழியுதுன்னு அர்த்தம். அப்பதான் அவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். அங்க சொர்க்கத்துல இடம் கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க மறுபடியும் திரும்பி நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. அப்படி சொர்க்கத்துல இடம் கிடைக்காம போயிடுச்சு, நம்ம சரியான தானங்கள் பண்ணலைன்னா இறந்து போனவங்களுடைய ஆவி அந்த வீட்டையே சுத்தி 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 அடிக்கும். அதனால அந்த குடும்பம் முன்னுக்கு வரவே வராது. கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், இறப்புக்கு மேல இறப்பு மறுபடியும் மறுபடியும் அந்த வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் கர்ம காரியங்கள் பண்ணணுங்கிறது மிக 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 முக்கியம். ஒரு வருடத்திற்கு பிறகுதான் யமதர்மன் அங்க வந்து முடிவு பண்ணுவார், நீதியை கொடுப்பாரு. அது வரைக்கும் நாம தான் அந்த ஆவி நம்ம வீட்டை சுத்தி தான் வந்துகிட்டு இருக்கோம். அதனால அன்னதானம் கொடுக்கறதுல இருந்து விரத முறைகள் எடுக்கிறதுல இருந்து அது எப்பெல்லாம் பசியோட வருதோ அப்பெல்லாம் நம்ம அதுக்கு உணவு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு சில வீடுகள்ல இன்னமும் இறந்து போனவங்களுடைய போட்டோவை வச்சு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சிடுவாங்க. சரிங்களா? நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில நேரத்துல நைட் நேரத்துல வீட்டை சுத்தி யாரும் அழுதுகிட்டே இருக்காங்க, அழுது அழுது அப்படியே ரொம்ப அழுகுறாங்க, ஒப்பறை வச்சுலாம் அழுகுற மாதிரி கேக்குது, காலையில ஏஞ்சி பார்த்தா தெரிய மாட்டேங்குது. இல்ல அந்த நேரத்துல ஏஞ்சி வந்து வெளியில யாராவது இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா இருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நாம சரியான முறையில விரதம் எடுக்காததால அந்த ஆன்மாவானது பசியால துடி துடிச்சு நம்ம வீட்டையே சுத்தி சுத்தி வருதுன்னு அர்த்தம். ஆகினால் இறந்து போனவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கருமகாரிய நிகழ்ச்சி.
இதில் பக்கத்திலே ஒரு பாம்பு மாதிரி ஒன்று செஞ்சு ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதில் தான் ஓமத்தை போட்டு வளர்ப்பாங்க.
தோஷம்லாம் அது விலகுது.
அதுக்கும் என்ன காரணம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த 4 வீட்டுக்குள்ளார போகின்ற பொழுது தான் செய்த பழி பாவங்களை எல்லாமே அந்த நாகபுஷ்பம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல எரியக்கூடிய அந்த அக்னி குண்டத்தில் போட்டு எரித்து நம்ம தோஷங்கள் எல்லாமே விலகிறதா அர்த்தம்.
அதாவது அது வந்து தப்பு. நாகதோஷம் சொல்கிறாங்கல்ல, அது இது.
கர்ம காரியங்கள் நடக்கிற இடத்துல அங்கே இருந்த அந்த கர்ம காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஐயர் சொன்ன தகவலையும் உங்களுக்கு நான் கொஞ்ச நேரம் காட்டுறேன். இதையும் மறக்காம பாருங்க.
தப்பு பண்ணாமல் யாருமே யோக்கியமாக இருக்க மாட்டான் மனுஷனை பொறுத்த அளவுக்கு. அதனால அவன் அடுத்த வாசல் இங்கே வரானா, இங்கே வரவன் என்னென்ன பண்ணுவானா, கொடிய குற்றங்கள். கொடிய குற்றங்கள்னா பொதுவாக பொய் சாட்சி சொல்கிறது, ஏமாத்துறது, திருடுறது, பொய் சொல்கிறது, அதே மாதிரி வந்து மற்றவன் பொருளை அபகரிக்கிறது, அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுக்கிறது, அடுத்தவன் புருஷனை போய் கையில் வச்சுக்கிறது, அவன் குடும்பத்தை கெடுக்கிறது, இப்படிங்கிறவங்களாம் இங்கே.
ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம்,
மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராட நட்சத்திரம், சமர்ப்பியாமே.
பூராட நட்சத்திரம் சமர்ப்பியாமே.
ஓரமா போடுங்க.
சொல்லலாமா?
போடு, அப்படியே போடு.
படையில் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் வச்சு.
ஆதித்தன் கைலாயத்தில் அர்த்த ராத்திரி சாம வேளையில் சோதித்த யமராசர் சித்திராபுத்திரரும் கூடி சாதியில் அவரவர்க்கு ஜாதக கணக்கு எழுதும் போது சோதி ராத்திரியில் வந்த செய்தியை உரைய செய்வாயே. ஆறிடாய் பிள்ளாய் வந்தாய் அர்த்த சாமத்திலேதான் கூருடாய் சென்று வாசம் பகருடாய் வந்த சேதி கூருடாய் கைலாயத்தில் குளவு சங்கோசை ஏது நீருடாய் போடாய் மூடாய் நின்று உரைத்து ஏகுவாயே. ஆகவாரும் பிள்ளாய் மோட்சத்தார்களே, இந்த கிழக்கு வாசலிலே தேவன் இந்த தேவனுடைய வாசலிலே ஆடலேது பாடலேது சங்கு செங்கண்டி மேல வாத்தியத்துடன் வந்தவர் யார் என்று சொல்லும் பிள்ளாய் மோட்சத்தார்களே. எல்லையான உத்திரத்தில் வாசல் காணும் இரணியன் அல்லல் இல்லா கீழவாசல் மாசில்லாத வெள்ளியாம் நல்ல சொம்பு தெற்கு வாசல் நன்மனதில் சோதியாம் தொல்லையான மேலவாசல் ரத்தின வெள்ளி தொடங்குமே. அன்னையாபரணஸ்தானம் ஆன கோதானஸ்தானம் துளங்கிய கங்காஸ்தானம் புண்ணிய புண்ணியஸ்தானம் பூரண கும்பஸ்தானம் இப்படி ஸ்தானங்கள் 32 செய்து வந்து சாலோபதாமிப சாருய சாருஷ என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியை அடைவதற்காக தேவர்கள், தேவேந்திரர்கள், ரிஷிமார்கள், குருமார்கள், சித்தர்கள் போன்றோர்கள் இந்த கிழக்கு வாசலிலே நேரடியாக சொர்க்க வழியை காண்பவராக இருப்பார்கள். நம்மளை போன்ற மானிட புருஷர்கள் கிழக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல், வடக்கு வாசல் என்று ஒவ்வொரு வாசலாக வலம் வந்து அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த வாசலை அடைவார்கள். இது வந்து மானிட புருஷருக்கு உகந்த வாசல் அல்ல, இது வந்து தெய்வ புதல்வர்களுக்கு உரிய வாசல். அதனால் இங்கே விட்டிருக்கும் யமகிங்களுக்கு 1000 பொண்ணும், திரைக்கு 1000 பொண்ணும், குருவுக்கு 1000 பொண்ணும், ஆக 3000 பொன் கொடுத்தால் இந்த வாசலை திறந்து அடுத்த வாசலாகிய யமதேவனுடைய வாசலாகிய தெற்கு வாசலை காண்பிக்கின்றேன் பிள்ளை மொத்தத்தார்களே. இந்த தெற்கு வாசலிலே யமதேவனுடைய வாசலிலே ஆடலேது பாடலேது சங்கு சேங்கண்டி மேல வாத்தியத்துடன் வந்தவர் யார் என்று சொல்லும் பிள்ளை மொத்தத்தார்களே. ஒரு அடி அகல போய் நில்லும் பிள்ளை மொத்தத்தார்களே.
இன்னும் ஒரு அடி தள்ளி இல்லை.
காலேஜில் போதும்.
வைத்த சொம்புதற்கு வாசல் மாடமோடி வாரவேர், பொய் சாட்சி சொன்னவேர், புத்திரர் தன்னை கொன்றவேர், அச்சமாக நாய் வளர்த்து அதன் உயிரை கொன்றவேர், இச்சையுடன் வைத்த பண்டம் இல்லை என்று சொன்னவேர். ஆகவாரும் பிள்ளை மோட்சத்தார்களே, இந்த தெற்கு வாசலிலே யமதேவன் வாசலிலே வரப்பட்டவர்கள் யார் என்றால், தாய் தந்தைக்கு உணவு அளிக்காதவர்களும், தாய் தந்தையை மதிக்காதவர்களும், பிறன் பொருள் மீது ஆசைப்பட்டவர்களும், பத்தினியை பார்த்து பழுது சொன்னவர்களும், பொய் சாட்சி சொன்ன பேர்களும், பிறன் மனை மீது ஆசைப்பட்டவர்களும், தன் மனைவியை மறந்தவர்களும், பிறன் கணவன் மீது ஆசைப்பட்டவர்களும், தன் கணவனை மறந்தவர்களும், கண்ண உயிர் மாண்டவர்களும், இப்படி என்ன ஆயிரம் பாவங்களை செய்தவர்களுக்கு இந்த வாசல் ஒன்றாக தெரிகிறது. உங்களை பார்த்தால் நல்ல புருஷர்கள் போல் தோன்றுகிறது. ஆதலால் இந்த வாசல் உங்களுக்கு ஒவ்வாது ஒவ்வாது. இங்கே விட்டிருக்கும் எமகிங்களுக்கு 1000 பொண்ணும், திரைக்கு 1000 பொண்ணும், குருவுக்கு 1000 பொண்ணும், ஆக 3000 பொன் கொடுத்தால் இந்த வாசலை திறந்து அடுத்த வாசலாகிய மேற்கு வாசலாகிய இந்திரனுடைய வாசலாகிய அந்த வாசலை காண்பிக்கின்றேன். பிள்ளாய் மோட்சத்தார்களே. வந்தேன் போட வாரம் போயிடாதீங்க. போங்க.
காசு போடல.
உபசக்தியிலேதான் குருடரும் முருடரும் கேளாய், கேடு கெட்டு அலைந்தோர் மூடர், கெடுதிகள் செய்தோர் மூடர், நாடு செய்முறை விட்டு நன்மை இல்லாத மூடர், பாலினில் கயிற்றில் கட்டி பாழ்நரையில் சேர்வதாமே. நிந்தையில்லாத நெறிய நிந்தித்தோரும் நீதி நிரூபித்து நீக்கினோரும் ஐந்து வகை பாவங்கள் அறவே செய்து அறிவல்ல வாதகர்க்கு வழியே சென்று வெந்து உடல் புழுத்து மேல்கள் நாரி மேதினில் சென்று சிக்கனவே அருணரையில் சேர்வதாமே. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவற்றை மறந்தவர்களும் பெரியோர்களை மதிக்காதவர்களும் பிறர் பொருள் மீது ஆசைப்பட்டவர்களும் நமது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மறந்தவர்களும் கொலை குற்றம் செய்தவர்களும் கற்பழிப்பு நிகழ்ச்சிகளை நடத்தியவர்களும் ஆடு மாடு கோழி பன்றி இது போன்ற உயிரினங்களை கொன்று புசித்த பேர்களும் இப்படி எண்ணாயிரம் பாவங்களை செய்தவர்களுக்கு இந்த வாசல் உகந்ததாக தெரிகிறது. உங்களை பார்த்தால் நல்ல புருஷர்கள் போல் தோன்றுகிறது. ஆதலால் இந்த வாசல் உங்களுக்கு ஒவ்வாது ஒவ்வாது. இங்கே விட்டிருக்கும் எமகிங்களுக்கு 1000 பொண்ணும், திரைக்கு 1000 பொண்ணும், குருவுக்கு 1000 பொண்ணும்.
நாங்கள் சிவன் கோத்திரத்தில் பிறந்து கரிநூல் தரித்து எங்கள் கஷ்டத்தை துளைக்க வந்துள்ளோம் ஐயா சுவாமி.
நாங்கள் சிவன் கோத்திரத்தில் பிறந்த கருங்கல் தடுத்து என் கஷ்டத்தை தொலைக்க வந்தோம் ஐயா சுவாமி.
இது உங்கள் வெயில் காலங்களில் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், இந்த மாதிரி தாகத்தை தீர்க்கக்கூடிய பந்தல்களை அமைத்து புண்ணியம் தேடி இங்கே வந்துள்ளோம்.
நாங்கள் வெயில் காலங்கள் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், இந்த மாதிரி தாகத்திற்குரிய பந்தங்களை அமைத்து புண்ணியம் தேடி இங்கு வந்துள்ளோம்.
அதே போல வெயில் காலங்களில் கர்ப்பிணி பெண்கள் நடந்து வரும்போது அவர்கள் சோர்வை நீக்குவதற்காக, அவர்களுடைய சோர்வை நீக்குவதற்காக
அதே போல வெயில் காலங்கள் கர்ப்பிணி பெண் நடந்து வரும்போது சோர்வு நீக்கிறதாக, அவருடைய சோர்வை நீக்கிறதுக்காக நடுக்கல் நட்டு வைத்து
நடுக்கல் நட்டு வைத்து அவர்கள் அங்கே அமர்ந்து செல்வதற்கு வழி செய்து
அவர் அமர்ந்துக்கிற வழி செய்து புண்ணியம் தேடி
புண்ணியம் தேடி இங்கே வந்துள்ளோம்.
இருக்கிற கல்லை தூக்கிட்டு
வந்துள்ளோம்.
அதே போல
போயிடுவானோ,
அதே போல
சாவடி,
இருக்கிற கல்லை தூக்கிட்டு போயிடுவானோ இவனோட சேர்ந்து.
சீரம் போன்றவற்றை கட்டி வைத்து ஏழைகள் இரவினிலே அங்கே உண்டு உறங்கி செல்வதற்கு வழி செய்து புண்ணியம் தேடி வந்துள்ளோம்.
போன்றவற்றை கட்டி வைத்து ஏழைகள் இரவினிலே அங்கே உண்டு உறங்கி செல்வதற்கு வழி செய்து புண்ணியம் தேடி இங்கே வந்துள்ளோம். அதே போல மரம், செடி, கொடி போன்றவற்றை வளர்த்து
அதே போல மரம் செடி கொண்டு வளர்த்து வானம் மழை பெற காரணமாக அந்த புண்ணியத்தை தேடி வந்துள்ளோம்.
வானம் மழை பெற காரணமாக இருந்து அந்த புண்ணியத்தையும் தேடி இங்கே வந்துள்ளோம். அதே போல
அதே போல
குளம், குட்டை, ஏரிகள் இது போன்ற நீர்நிலைகளை அமைத்து அதில் தண்ணீர் நிரம்ப காரணமாக இருந்து
குளம், ஏரிகள், நீர்நிலை அமைத்து அதில் நிறைய தண்ணீர் காரணமாக இருந்து அவை விவசாயத்திற்கு இருந்து அவை
அவை விவசாயத்திற்கு பயன் தரும் வகையில் இருந்து அவை ஆடு, மாடு, கோழி, பன்றி போன்ற உயிருள்ள ஜீவன்கள்
ஜீவன்கள்
தண்ணீர் அருந்தி செல்வதற்கு வழி செய்து
தண்ணீர் அறிந்து செல்ல வழி செய்து புண்ணியம் தேடி வந்துள்ளோம்.
புண்ணியம் தேடி இங்கே வந்துள்ளோம். இதே போல 8000 நற்பண்புகளை செய்து நன்மைகளை செய்து இந்த வாசலை நோக்கி சாலோப, சாமீப, சாருய, சாருட்ச என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியை அடைவதற்காக இந்த புண்ணிய வாசலை நோக்கி, வடக்கு வாசலை நோக்கி, சொர்க்க வாசலை நோக்கி வந்துள்ளோம் ஐயா.
இதே போல 8000 நட்பு அன்பர்கள் செய்து நன்மைகள் செய்து இந்த வாசலை நோக்கி காலோப சாமீப சாருய சாருச்ச என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைவதற்காக இந்த புண்ணிய வாசல் நோக்கி, வடக்கு வாசல் நோக்கி, சொர்க்க வாசல் நோக்கி வந்துள்ள ஐயா.
எங்களுக்கு கருணை காட்டுங்கள் ஐயா.
எங்களுக்கு கருணை காட்டுங்கள் ஐயா.
நாங்கள் சொர்க்க வழியை காண வேண்டும்.
நாங்கள் சொர்க்க காண வேண்டும்.
இதுவே கைலாயம், இதுவே கைலாயம், இதுவே பொன்னகரம்.
இதே கைலாயம், இதே பொன்னகரம்.
இந்த கைலாயத்தில் எங்கள் அம்மா இருக்கும் இடம் இதுதானே.
இந்த கைலாயத்தில் எங்க அம்மா இருக்க இடம் இதுதானே.
இதுவே கைலாயம், இதுவே பொன்னகரம்.
இதே கைலாயம், இதே பொன்னகரம்.
இந்த கைலாயத்தில் எங்கள் அம்மா இருக்கும் இடம் இதுதானே.
கைலாயத்தில் எங்க அம்மா இருக்க இடம் இதுதானே.
இதுவே கைலாயம், இதுவே பொன்னகரம்.
இதே கைலாயம், இதே பொன்னகரம்.
இந்த கைலாயத்தில் எங்கள் அம்மா இருக்கும் இடம் இதுதானே.
கைலாயத்தில் அம்மா இருக்க இடம்,
எங்கள் அம்மா இருக்கும் இடம் இதுதானே.
இது எங்க அம்மா இருக்க இடம் இதுதானே.
கிடையாதுங்க.
தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா. வர வர
இப்போ வேணாம், தேவசம் கொடுக்க மாட்டோம், தேவசம் கொடுக்க மாட்டோம். இப்படியே வாங்க, அப்படியே வந்து
உள்ளே விட்டுட்டு போலாம்
இடிச்சுக்காம வாங்க.
இப்படியே வந்து இந்த வாசலுக்குள்ள நுழைந்து அப்படியே வந்து
போயிட்டே இரு.
மூணு பேருமே போயிட்டே
இந்த வாசலுக்குள்ள நுழைஞ்சு இப்படியே வந்து கிழக்கு வாசலுக்குள்ள நுழைஞ்சு இப்படியே வந்து கல் படைச்சல கல்லை வை.
கல்லு படிச்சல கல்லு வை, பக்கத்தில் வை.
கொடுங்க.
சுதாகர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறான். அவன் அந்த மவுண்ட் போயிட்டு இருக்கிறான்.
அரகரா அரகரா பத்திர வாழ்வீர் தண்ணீர் பரமனார் அடியார் பாதம் சுத்தமா விளக்கிக் கொள்ள தொல்லை நோய் பிணிகள் தீரும் வைத்தது சேஷம் தன்னை வாங்கி கொள்வாராகிர் பக்தியும் முக்தியும் பராபரம் என்றவன் அரகரா அரகரா.
அரகரா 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 அரகரா
அஞ்சனை தீப தூபம் வரிசை அமுதளித்து அஞ்சனை மேனிநாதர் அடியவர்க்கின்ற போது வஞ்சக பிறப்பை நீக்கி வைகுந்தம் சேர்ந்தார்கள். அரகரா அரகரா.
அரகரா அரகரா.
நிகழும் குரோதி வருஷம் மாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் அமரப்பட்சத்து ஏகாதசி திதி பூராட நட்சத்திரம் கூடிய நாளில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கிராமணி கிராமத்தை சேர்ந்த தர்மலிங்கம் பாரியால் வள்ளி அம்மையார் இறைவனடி சேர்ந்திருக்காக.
நிகழும் குரு வருஷம் மாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் அமரபட்சத்து ஏகாதசி திதி பூராட நட்சத்திரம் நாளில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் ராவண கிராமம் சேர்ந்த சரவணன் பாரியால் வள்ளி அம்மையார் இறைவனடி சேர்ந்திருக்காங்க.
மேலும் குரோதி வருஷம் மாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூர்வபட்சத்து துவாதசி திதி ஆயில்ய நட்சத்திரம் கூடிய நாளில் ஆயில்ய நட்சத்திரம் கூடிய நாளில் கேதானம் பூதானம் கங்காஸ்தானம் வஸ்திரதானம் அன்னதானம் இப்படி சொல்லக்கூடிய 32 வகை ஸ்தானங்களை கொடுத்து முக்தி மோட்சம் அடைந்தார் குகை.
குரோதி வருஷம் மாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூர்வபட்சத்து துவாதசி திதி ஆயில்ய நட்சத்திர நாளில் கேதானம், பூதானம், கங்காஸ்தானம், வஸ்திரதானம், அன்னதானம் சொல்லக்கூடிய 32 ஸ்தானங்கள் கொடுத்து முக்தி
சாட்சி விடு. அரகரா அரகரா.
அரகரா அரகரா.
எள்ளுக்கடன், கொள்ளுக்கடன், நீர்க்கடன், அனைத்தும் தீர்ந்தேன், கடன் தீர்ந்தேன், கடன் தீர்ந்தேன், கடன் தீர்ந்தேன், அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே அப்படியே இரு.
எள்ளுக்கடன், அரல்கடன், நீர்க்கடன், அனைத்தும் தீர்ந்தேன், கடன் தீர்ந்தேன், கடன் தீர்ந்தேன், கடன் தீர்ந்தேன்.
காசு அதுல இருக்கு.
மேலே வை, அது மேலே வை, அங்கே மேலே அப்படியே ஏகத்து மேலே வை, ஏகத்து மேலே போடு, அப்படியே காசு அதில் போடு.
அதனால
அது மேல வை காய்ச்ச.
அப்படியே போடு, நீ வச்சுரு. நான் அதெல்லாம் நாங்கள் எடுக்கணும், நீங்கள் போடக்கூடாது, எடுக்கக்கூடாது.
அதெல்லாம் அவரே எடுத்துக்குவாரு.
அப்படி வச்சு போற.
கையில எள்ளு இல்லாத கை இருக்குங்க. கையில எள்ளு இல்லாத கை இருக்குங்க.
இல்ல இல்ல வாங்க.
இல்லைன்னா விட்டுரு.
என்னதா
கைய எள்ளு ஒட்டிக்கிறாங்க அதுக்கு.
அப்படியே கூட்டி இல்ல, களையத்தெல்லாம் ஒதுக்கி விடு. களையத்தை ஒதுக்கி விடு. அப்படியே கூட்டி இல்ல, கொஞ்சம் சுடுந்தான் பார்த்து இல்ல.
இல்ல இல்ல
ஊற்றி விட்டுருக்கேன் நான் போய்.
எப்படி நாங்க பாருங்க. ஏய், இங்க உங்க.
தூக்கி விடுங்க.
திருநீர் பரமனார் அடியார் பாதம் சுத்தமாக விளக்கிக் கொள்ள தொல்லை நோய் பிணிகள் தீரும் வைத்த விசேஷம் தன்னை வாங்கி கொள்வாராயிர் பக்தி முக்தி பராபரம் என்றவன் அரகராகிறார். தீப தூபம் வரிசை அமுதளித்து அஞ்சனை மேனிநாதர் அடி வருகின்ற போது வஞ்சக பிறப்பை நீக்கி வைகுந்தம் சேர்ந்தார்கள் அரகராகிறார்.
தூக்கி விடு, 3 பேர் தூக்கி விடு.
அடியில
தண்ணி தண்ணி
தூக்கி காட்டு.
அதை காட்டு.
தூக்கி காட்டு, அப்படியே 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 அப்படியே. ரைட்டு, தீபத்தட்டு காட்டு. இப்படி கீழே வச்சு தீபத்தட்டு காட்டு.
அந்த பெட்டியில இருந்த எங்க அதை இதுல குழப்புங்க. இன்னும் இதுல ஒரு பெட்டி கிடந்தேன், அதுல சந்தனம் கிடந்தது பாரு.
இல்ல கல்புரம் கூட போடு, இதுல கருப்பம் தான்.
அதுல கிடக்கா? இது ஒரு இது ஒரு மந்திரம் இருந்தா எல்லாம் தூக்கி கிடக்கு.
அப்படியே வீட்டுக்கு ஒரு தடவை இல்லையா? ரெண்டு தடவை
அரிசியில களைஞ்சு பாருமா.
முடியல.
அவ்வளோ
கேட்டு பாருங்க, அந்த தம்பி நிக்கிற இடத்துக்கு. நீ துண்ணு முதல்ல. நீ செய்யற வேலையை அவங்கள்ட்ட அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, நீ பார்த்துட்டே இருக்கியா? முடியல என்னால கையில எடுத்துட்டா இப்படி செய்யணும்ல. ரைட்டு, ஓகே. அவ்வளோதான். போயிட்டு இன்னொரு தடவை குடிச்சிட்டு
நீ பண்ண வந்தானா?
வசூல் பண்ற ஆள் தான் என்ன
ஏதோ ஒரு 3 பேரை கூப்பிட்டு
தங்காளி வீட்டுல பாரு. உன் மாமனா என்ன உங்க அக்கா வீட்டுக்காரர் தானே? கரெக்டாக போற, கரெக்டாக முடிகிற நேரத்துக்கு கரெக்டாக வருவார். வந்த உடனே சீக்கிரம் முடியும் பாரு. அப்படியா போட்டுவிட்டா அவர் போடுவார். அப்புறமா போடுவோம். என்ன யார் யார் வாங்குறீங்க எல்லாம் விரதக்காரங்களாம் வா.
யாரு வேணாலும் வாங்கிக்கலாம்.
அவ்வளோதானே? என்னவா?
அப்புறம் தான் அன்னைக்கு அவரு நீ தான் சொன்னா அப்புறம் அவர்
போங்க போங்க, பின்னால் போங்க.
அது சொல்லிட்டு கிடக்குறேன்.
போயிட்டே இருங்க.
இதுக்கெல்லாம் இந்த பிள்ளை எடுத்து இது தேவையில்லாத
என்னைட்ட விட்டுனாலும் செத்த நேரத்தில் எடுத்துட்டு வந்துருக்கோம்.
இதுக்கெல்லாம் எடுக்க கூடாது. நீ தேவையில்லாத.
தம்பி.